வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு அருமையான பருத்தித்துறை நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: ஒரு கப் நெத்திலி கருவாடு, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, உப்பு, மஞ்சள், கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள், எண்ணெய். முதல்ல நாங்கள் கருவாடை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கொள்ளுவோம். கருவாடையும் நான் நாலு தரக்க கழுவி எடுத்துக்கொண்டேன். நான் முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போது வதக்கிற பொருள் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வச்சுருக்க வெங்காயத்தையும் நாங்கள் இதில் போட்டுக்கொள்ளலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் நாங்கள் இதை வதக்கணும். இப்போ நாங்கள் தக்காளியும் இதோடு சேர்த்து கொண்டுவோம். தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூளியும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். தக்காளி மசியணும். இப்படி நாங்கள் ஒரு தடவை மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நாங்கள் எங்கள் கருவாடை இதில் சேர்த்துக்கொள்ளலாம். கருவாடை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க, மண் எல்லாம் போகிற வரைக்கும். இப்போ கருவாடை நல்லா பரட்டி விட்டுட்டு நாலு ஸ்பூன் மிளகாய் தூளை இதில் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதோட ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கருவாடை நாங்கள் பிரட்டி விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் நாங்கள் இதில் தண்ணி விட போகிறதில்ல. தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். இந்த தேங்காய் பாலில் தான் இந்த கருவாடு பிறண்டு வரப்போது. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கொள்ளுவோம். அடுப்பை சிம்மில் வச்சு கொள்ளுவோம். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ எங்களுடைய கருவாட்டு குழம்பு தயாராகிவிட்டது. இந்த கருவாட்டு குழம்பை ரச சாதத்துக்கும் இல்லாட்டி புட்டுக்கும் நாங்கள் வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி இதை புட்டோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். Thank you so much.